சிக்கன் பிரியாணி 15 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். அது எப்படி செய்வோன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் நெய் 2 ஸ்பூன் ஊற்றிக்கிடுவோம். 3 ஏலக்காய், பட்டை, கிராம்பு, 2 ஏலக்காய் போட்டுக்கிடுங்க. வெங்காயம், 3 பச்சை மிளகாய், 3 பச்சை மிளகாய். அரை கிலோ சிக்கனுக்கு 3 பச்சை மிளகாய் தான் கீரி போட்டிருக்கேன். இல்லைங்க, வதங்கி நல்லா வதங்கியிருக்கு. அதுக்கப்புறம் தக்காளியை போடுவோம். பொடிசாக வச்சா 3 தக்காளி. கொஞ்சம் உப்பு போடுங்க. அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கும் பார்த்துக்கிடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ உடனே அரைச்சி போடுங்க, ரொம்ப சுவையாக இருக்கும் பார்த்துக்க. நிறைய போடுங்க, நிறையா இருக்கும், நல்லாயிருக்கும். புதினா இலை, தயிர் 1 கப்பு. தயிரை நல்லா ஸ்பூன் வச்சு நல்லா அடிச்சுக்கிட்டு தான் ஊற்றணும் பார்த்துக்கிடுங்க. ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள் போடுங்க, போதும், ரொம்ப உரைக்கும். அரை ஸ்பூன் கொஞ்சோண்டு, அரை ஸ்பூன் பிரியாணி மசாலா, கொஞ்சோண்டு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா. வீடியோ அமுக்குங்க. ஒரு சின்ன எலுமிச்சம்பழத்தை அப்படி புழிஞ்சு வைக்க, கொட்டையை எடுத்துட்டு புழிஞ்சு ஊற்றிடுங்க. கொஞ்சம் மல்லி இலையை போட்டுக்கிடுங்க. ஒன்று மஞ்சத்தூள் போடுங்க. நல்லா தண்ணி விடும் அப்படின்னா, அதனால் இது 10 நிமிஷம் சிக்கன் வேகட்டும். அதுக்கப்புறம் தான் அளந்து ஊற்றி அரிசியை போடணும். சரியா? கொஞ்சம் 10 நிமிஷம் வேகட்டு, சிக்கன் நல்லா வேகணும். மூடட்டு 10 நிமிஷம் வேகட்டு. அரிசி வந்து ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். இது ஜீரக சம்பா பார்த்துக்கிடுங்க, அதான் ரொம்ப ருசியாக இருக்கும். 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இப்போ அந்த அரிசியை போட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றணும் பார்த்துக்கிடுங்க. தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நான் வந்து 2 டம்ளர் அரிசிக்கு 1.5 1.5 டம்ளர் 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். 1, 2, மல்லி இலையை கொஞ்சம் தூவுங்க, புதினா இலையும் தூவுங்க, நல்லாயிருக்கும் பார்த்துக்கிடுங்க. அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் நெய்யை உள்ளே ஊற்றிடுவோம். ஊற்றினா சூப்பராக இருக்கும். மட்டும் மூடி வச்சிருவோம். கொதிக்கிட்டு சரியாக இருக்கும். உப்பு இருக்கா பார்ப்போம். சரி போயிட்டு பரவாயில்ல. அதெல்லாம் இப்போ கொதிச்சது மூடி வச்சிட வேண்டியதான். கொதிக்கட்டு. ஒரு விசில் தான் வச்சுருந்தேன். அப்புறம் 10 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சுருங்க, நல்லா வெந்துடும் பார்த்துக்கிடுங்க. இதெல்லாம் அழகாக வந்துட்டு. இப்போ கொஞ்சம் மேலே நெய் ஊற்றுவோம், எனக்கு தான் நல்லாயிருக்கும். இதெல்லாம் அழகாக நல்லா உருந்தாக வந்துட்டு பாருங்க. ஒரு விசில் தான் எடுத்துட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே சிம்மில் வச்சிடணும் பார்த்துக்கிடுங்க. நீங்களும் செய்து பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் முதல்ல பார்க்குறீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.